Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்குல கட்லெட் பண்ண போகிறேன். அதுக்கு இந்த மாதிரி நல்லா பூ போல் சக்கரவள்ளி கிழங்கை வேக வச்சுக்கோங்க. நல்லா தோல் எடுத்துட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு இதை மாதிரி நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட 3 பச்சை மிளகாய் தூளாக நறுக்கியிருக்கேன், அதை போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் புதினா போட்டிருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம் போல் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் தூளாக நறுக்குனது ஒரு கைப்பிடி அளவுக்கு. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை வறுத்து எடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த கட்லெட்டுக்கு இந்த வேர்க்கடலை போட்டிங்கன்னா நடுவில் நடுவில் க்ரன்ச்சியாக வரும், டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் சக்கரவள்ளி கிழங்கு அந்த ஒரு க்ரிப்பாக நிற்கிறதுக்காக ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்பூன் போல் கடலை மாவு போட்டுக்கோங்க. நிறைய போட்டுக்க வேண்டாம், ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் போதும். இப்போ நம்ம கேஸை ஆன் பண்ணிக்கலாம். கட்லெட் போடும்போது நீங்கள் தேங்காய் எண்ணெயில் போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் செக்கு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் போல் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் திட்டமாகவே யூஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா கட்லெட் நிறைய எண்ணெயை குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் திட்டமாக எவ்வளோக்கு நம்ம பொரிக்கணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிட்டா போதும். இப்போ இந்த சக்கரவள்ளி கிழங்கு மசிச்சு வச்சதை இந்த மிக்சரோட எல்லாத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா உருண்டு திரண்டு எல்லா இடத்துலையும் இருக்கணும். அது அந்த அளவுக்கு நல்லா கலந்து பிசைஞ்சுக்கோங்க. ப்ரெட் க்ரம்ஸ் வந்து நமக்கு ரெடிமேடாகவே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நமக்கு ரஸ்க் இருக்குது பாருங்கள், அதை வாங்கி நல்லா தூளாக உடச்சிட்டு மிக்சியில் ஒரு ரெண்டே ரெண்டு சுற்றுனிங்கன்னா உங்களுக்கு ப்ரெட் க்ரம்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதை வச்சே நம்ம வீட்லேயே பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட்லெட்டுக்கு போடுறதுக்கான உருண்டைகளை ரெடி பண்ணியாச்சு. ரெண்டு சைடில் இப்படி நல்லா அப்படி அழுத்தி விட்டுட்டு எண்ணெயில் போட்டுடுங்க. சிம்மில் வச்சே வறுத்துக்கோங்க. கட்லெட் அப்போ தான் தீயாமல் இருக்கும். கொஞ்சம் இந்த அளவுக்கு நைஸாகவே தட்டி போடுங்க, அப்போ நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ரொம்ப கனமாக தட்டி போடாதீங்க. நல்லா வடை பதத்துக்கு தட்டி போட்டுக்கோங்க.
கட்லெட் திருப்பும்போது நல்லா பொறுமையாக திருப்பிக்கோங்க. கொஞ்சம் வேகமாக திருப்பணுன்னா உடஞ்சி போயிடும் அது. வடைக்கு போடும்போது நம்ம எண்ணெய் நிறைய ஊற்ற வேண்டியதாக இருக்கும். இந்த கட்லெட்டுக்கு வந்து அந்தளவுக்கு எண்ணெய் நமக்கு தேவைப்படாது. எண்ணெயும் கம்மியாக தான் குடிக்கும். சக்கரவள்ளி கிழங்கு வந்து ப்ரோட்டீன் நிறைய இருக்குது. ஸோ நம்ம இதை நிறைய சமையலில் சேர்த்துக்கிறது நல்லது. மோஸ்ட்லி யாரும் சக்கரவள்ளி கிழங்கு சமையலில் எதுவுமே சேர்த்துக்க மாட்டாங்க. எப்போனா எங்கன்னா தை மாதம்னா பொரியல் பண்ணி சாப்பிடுவோம். அதோட கொஞ்சம் காரக்குழம்பு வைப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த சீசனை விட்டு மற்ற சீசனில் எதுவுமே சமைக்க மாட்டோம். அதை ஆக்சுவலி இது கிடைக்கும் போது இதை மாதிரி நீங்கள் கட்லெட் பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் நல்லா வெந்துட்ட பிறகு திருப்பி விட்டுடுங்க. இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்குல வந்து நம்ம கட்லெட் பண்ணுறோம். அதே மாதிரி குலோப் ஜாமுன் பண்ணால் சூப்பராக இருக்கும். அது ஒரு நாள் நான் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். உருளைக்கிழங்கு கட்லெட் பண்ணி சாப்பிடுவோம். அப்புறம் எல்லா வெஜிடபிள்ஸ் போட்டு கட்லெட் சாப்பிட்ருக்கோம். ஆனால் இந்த கிழங்குல வந்து அவ்வளோவா யாரும் கட்லெட் பண்ணியிருக்க மாட்டாங்க. நீங்கள் செய்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு பண்ணுறோன்னும் போது நெய் போட்டு பண்ணலாம். நார்மலாக தேங்காய் எண்ணெயில் பண்ணிங்கன்னா கட்லெட் சூப்பராக இருக்கும். பாருங்க, நல்லா நைஸாக தட்டியிருக்கேன். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ரொம்ப கொஞ்சம் கனமாக தட்டிட்டோம்னா அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த டைமில் மேலே கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கட்லெட் பண்ணும்போது எப்பயும் சிம்மில் வச்சே பண்ணுங்கள். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், நின்று வேகும் அது. கட்லெட் பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. சுட சுட பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. நான் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன் உங்களுக்கு. சுட சுட இருக்கிறதால நல்லா டேஸ்டியாக வந்திருக்கு. ஸ்வீட் பொட்டேட்டோன்றதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. அந்த வேர்க்கடலை போட்டது நடுவில் ஒன்று ஒன்று மாட்டுது, அது நல்லா இருக்குது அந்த டேஸ்ட்டு. நீங்கள் வேர்க்கடலை போட்டு பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இல்லை முந்திரி பருப்பு போட்டு பண்ணாலும் நல்லாயிருக்கும். நடுவில் நடுவில் ஒரு பச்சை மிளகா மாட்டுறது நல்லா ஸ்பைஸியாக இருக்குது. புதினா கொத்தமல்லி போட்டம் பாருங்கள், அந்த புதினாவோட வாசனை நல்லா வருது. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.